ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் அப்துல் கரீம் பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ROWTHIRA PARAVAI two point O. நம்மளது வந்து ஒரு புதிய சேனல் இது. இந்த சேனலில் லாஸ்ட் டைம் நான் பேசியிருந்தேன் அறிமுக உரை. இப்போது ஃபஸ்ட்டு வீடியோவாக நம்ம வந்து ஒரு மருத்துவத்தை பற்றி போடலாம், ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட பர்சனலில் மருத்துவம் கேட்டு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போது நம்ம பர்சனலாக கேட்குறவங்கள நிறைய பேருடைய கருத்து என்னவா இருக்குதுன்னா, இந்த பருவநிலை மாற்றம்ன்ற ஒரு விஷயம் வருது பார்த்தீங்களா? பனிக்காலத்துலேருந்து வெயில் காலம், வெயில் காலத்துலேருந்து மழை காலம், இந்த மாதிரி ஒரு மூணு பருவநிலை மாற்றம் வந்து வரும். எல்லா டைம்லையும் என்ன ஆகும்னா சிக்கு, இதுதான் வந்து ஒரு பிரச்சனையாக வரும் நம்மளுக்கு. தீனி நின்றுடுறது, வெள்ளை கழிச்சல், அப்படியே கோழிங்க சாவுறது, இதுதான் வந்து மோஸ்ட்லி எப்போவுமே வந்து நம்மளை தாக்குறது. இது விஷயமா இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ பேசலான்ட்டு இன்றைக்கி நான் இருக்கேன், ஓகேங்களா? இப்போது நம்ம கோழிங்களுக்கு சிக்கு வந்துச்சுன்னு நினச்சிங்களேன், அது வெள்ளை கழிச்சலாக இருக்கட்டும், இல்லைன்னா என்ன சொல்கிறது, தீரணம், அதாவது தீனி வந்து ஜீரணமாகலை அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், சோர்வாக இருக்குது சேவல் கோழிங்க அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், இது வந்து நம்மளுக்கு டவுட் வந்துச்சு கோழிங்க ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அப்படின்னு இருக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா, கம்பு, கெவுரு, அரிசி, இந்த மாதிரி கோதுமை தானிய வகைகள் போடுற தீனி வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். ஸ்டாப் பண்ணிவிட்டு வடித்த சாதம், போகிற இட்லி, இந்த மாதிரி எதுனா வந்து ஒரு அரை வயிறு கால் வயிறு கொடுக்கணும். அதில் லைட்டாக எலக்ட்ரா சேர்த்து கொடுங்க, கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். முதல்ல இதை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து நோய்வாய்ப்பட்ட கோழிகளை வந்து தனிமைப்படுத்திடுங்க. தனிமைப்படுத்திட்டு அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா, நான் ஒரு மூணு வகையான டேப்லெட் சொல்கிறேன். இது வந்து ஒரு கூண்டுக்கு மெயினாக இந்த டேப்லெட் வந்து தேவை. இதனால் வந்து நிறைய பயன் அடையலாம் நம்ம. அந்த மாதிரி ஒரு டேப்லெட் நான் சொல்கிறேன். பேரசிடமால் ஃபைவ் ஹண்ட்ரடு இது ஒரு டேப்லெட்டு. சிசின் டூ ஹண்ட்ரடு, ஓகேங்களா? சிசின் இல்லைன்னா டாக்ஸிம், டாக்ஸிம் மாத்திரை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மூணாவது மாத்திரை வந்து அவின் டுவெண்ட்டி ஃபைவ். அவின் டுவெண்ட்டி ஃபைவ் இல்லைன்னா சிட்ராசின் இந்த மாத்திரை. இந்த மூணு காம்பினேஷன் நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். இது இல்லைன்னா அது அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் பேரசிடமால் வந்து கம்பல்சரி இருக்கும், ஓகேங்களா? அதனால் வந்து உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாத்திரைகளை எப்படி கொடுக்கணும்னா, இதில் மூணில் எதுனா ஒரு காம்பினேஷன் வாங்கி ஆக மொத்தம் இந்த மூணு மாத்திரை, ஒரு மாத்திரை நாலு துண்டாக்கிங்க. நாலு துண்டாக்கிட்டு ஒவ்வொரு இதுலேயும் வந்து கால் கால் மாத்திரை நீங்கள் கொடுங்க. மூணுலேயும் கால் கால் அந்த அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு சிக்கு வந்த கோழிக்கு அப்படியே நீங்கள் கால் மாத்திரை முழுசாகவே உள்ளே கொடுத்துட்டு சுடு தண்ணி கொடுத்துடுங்க. உணவு வந்து இந்த மாதிரி கொடுங்க, தனிமைப்படுத்திடுங்க. நீங்கள் வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை பார்ப்பீங்க. இது எப்போன்னா நல்ல சிக்கு இருக்கிற கோழிங்களுக்கு காலையில் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை, இல்லை சிம்டம்ஸ் தான் தெரியுதுன்றது ஒரு நாளைக்கு ஒரு வேளை கொடுங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் கொடுங்க, சரியாயிடும். சிக்கான கோழிங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ரெண்டு ரெண்டு வேளை கொடுங்க, கண்டிப்பாக இது நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு டேப்லெட்டும் வந்து காட்டுறேன். இது பேராசிட்டமால், இங்கே பாருங்கள், பேராசிட்டமால் டேப்லெட். ஓகேவா? பேராசிட்டமால் ஃபைவ் ஹண்ட்ரடு. இதை வந்து கால் மாத்திரை. அதுக்கப்புறம் இந்த மாத்திரை. ஓகேங்களா? இதில் வந்து கால் மாத்திரை. அதுக்கப்புறம் வந்து டாக்ஸிம் மாத்திரை சொல்லியிருந்தேன்ல, அந்த மாத்திரை. இது வந்து கால் மாத்திரை. இது மூணுத்தையும் வந்து கொடுங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், என் கூண்டில் இது எப்போவுமே இந்த டேப்லெட்டுங்க வந்து இருக்கும் மெயினாக. ஏன்னா என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் கோழிங்களுக்கு இந்த டேப்லெட் வந்து பக்காவாக க்யூர் ஆக்கி கொடுத்துரும். சாவின் விளிம்புக்கு போன கோழிங்க கூட இந்த மாத்திரையின் மூலியமாக மீண்டுடும். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டேப்லெட்டு. மென்மேலும் வந்து நம்ம மருத்துவத்தை பற்றி நிறைய பேசுவோம், சேவல் கலையை பற்றி நிறைய பேசுவோம். உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து சேவல் கலைக்கு புதுசாக வரக்கூடியவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மருத்துவத்தை எனக்கு தெரிஞ்சு நான் யூஸ் பண்ணி ரிசல்ட் ஆன மருத்துவத்தை நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு எடுத்து சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்ம ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.